கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனை பற்றி பார்ப்போமா? சங்கீதம் 19:10 அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமாய் இருக்கிறது என்று சாலமோன் ஞானி சொல்கிறார். எவைகள்? நம்முடைய கர்த்தருடைய வார்த்தைகள், வசனங்கள். ஆம், அது தேனிலும் இனிமையானது. தேன் மிகவும் சுவையானது. பிறந்த குழந்தை முதல் வயது முதிர்ந்தவர்கள் வரையும் தேனை சப்பை கொட்டி சாப்பிடுவார்கள். அந்த அளவுக்கு தேன் மிகுந்த சுவையுடையதாக காணப்படும். அதை காட்டிலும் மதுரம் உள்ளது நம்முடைய தேவனுடைய வார்த்தைகள் என்று சாலமோன் ஞானி சொல்கிறார். ஒரு மணப்பெண் தன் அலங்காரத்தில் எத்தனையாய் கவனமாயிருப்பாள். அவள் சிறிய கம்மல் முதற்கொண்டு பெரிய டாலர் செயின் வரையும் மிகவும் அருமையாக தேர்ந்தெடுத்து தன்னை அலங்கரித்து பார்ப்பாள் அல்லவா? அந்த மணவாளனை அவள் எதிர்கொள்வதற்கு தன்னுடைய அலங்காரத்தை அத்தனையாய் அவள் பார்க்கும் பொழுது, நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவரை நாம் எதிர்கொள்ளும் திருச்சபையாக காணப்பட வேண்டுமாயின், அந்த பொன்னை காட்டிலும் விலையேறப்பெற்ற பொன்னாகிய நம்முடைய மணவாளனை நாம் எதிர்கொள்ள நாம் வேத வசனங்களை வாசிக்கிறவர்களாக, அதை தியானிக்கிறவர்களாக, அதை உட்கொள்கிறவர்களாக, நம்முடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துகிறவர்களாக காணப்படும் பொழுது நம் மணவாளனை எதிர்கொண்டு காண நாம் வாஞ்சிக்கிறவர்களாக, அவரும் நம்மை விரும்புகிறவர்களாக காணப்படுவோம். யார் மணவாட்டி தன்னை அலங்கரித்து கொண்டு மணவாளனை எதிர்நோக்குகிறாளோ, அதுபோல மணவாட்டி திருச்சபையாகிய நாம் நம்மை அலங்கரிக்க வேத வசனத்தை நாம் உட்கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது எத்தனையாய் அவருடைய வருகையிலே அவரை எதிர்கொள்வது எத்தனை ஆச்சரியம் அல்லவா? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம், காலையில் எழுந்தவுடன் கர்த்தரை முதன் முதலாக தேடிவிட்டு நமது காரியங்களை நாம் தொடங்குவோமாயின் அந்த நாள் மிகவும் சிறப்பாக அமையும். ஆம், கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பவர்களுக்கு தான் கர்த்தரும் முதலிடம் கொடுக்கிறவராக காணப்படுவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவருடைய வார்த்தைகளை, அவருடைய வேத வசனங்களை அவருடைய சமூகத்தில் நம்ம அமர்ந்து வாசித்து அவரோடு நாம் ஐக்கியமாயிருக்கும் பொழுது இந்த பூ உலகத்தில் உள்ள எல்லா மகிமை, ஐஸ்வர்யம், சம்பத்து எல்லாவற்றையும் நமக்கு அளவிட முடியாத அளவு அவர் தருகிற தகப்பனாக காணப்படுகிறார். ஆனால் நாம் அவருக்கு முதலிடம் கொடுக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அவருடைய வசனத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவர் நம்மோடு இருப்பார். யாரும் அறியவில்லை என்று நாம் தவறு செய்வோமே ஆனால் நம்மோடு இருக்கிறவர் நம்மை கவனித்து உற்று பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய ஒவ்வொரு அசைவும் அவருக்கு தெரியும். நினைவுகள் ஆண்டவரை பற்றி இருப்பதால் ஒரு முள்ளுல குத்துனா கூட ஆ ஏசப்பா அப்படின்னு நம்ம சொல்லுகிற பிள்ளைகளாக காணப்படுவதனால ஆண்டவர் நம்மோடு கூட அமர்ந்து நம்முடைய காரியங்கள் ஒவ்வொன்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறவராக, நம்மீது நோக்கமாய் இருக்கிறவராக காணப்படுகிறார். எதுவாயிருந்தாலும் நம்முடைய செய்கைக்கு தக்க பலன் அவரோடு கூட வருகிறபடியால் அதை நாம் நன்மையாக சுதந்திரித்து பெற்றுக்கொள்ளும்படியாக நற்காரியங்கள் செய்கிறவர்களாக, அவருக்கு பிரியமானவர்களாக, மற்றவர்களிடம் அன்பை செலுத்துகிற பிள்ளைகளாக காணப்பட ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். உலகத்தில் அதிகமாக அச்சடிக்கப்பட்ட புஸ்தகம் வேத புத்தகம். நாம் வேத புத்தகத்தில் தேடி படிக்கும் பொழுது சரித்திரங்கள், காதல் காவியங்கள், உவமைகள், சண்டை காட்சி சம்பவங்கள், அவர் செய்த அதிசயங்கள், அற்புதங்கள் இன்னும் எத்தனையோ நாம் படிக்க படிக்க மனதை உற்சாகப்படுத்தக்கூடிய அளவில் வேதத்தில் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வேதத்திலே தேடி பார்த்து வாசிக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆதரவற்று இருப்பவர்கள் அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவருடைய வேதத்தில் ஒரு அதிகாரத்தையாவது வாசித்து அவரை துதித்து பாடி நம்முடைய மன கிளேசங்களெல்லாம் அவருடைய சமூகத்தில் சொல்லிவிட்டு அவர் பார்த்து கொள்வார். உறுதியாய் அவரை பற்றி கொண்ட மனதை உடையவன் அவரையே நம்பியிருக்கிறபடியால் அவருடைய பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார் என்ற வசனத்தின்படி நாம் அவருடைய சமூகத்தில் சொல்லிவிட்ட பிறகு அதில் உறுதியாய் அவர் எனக்கு செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு நாம் அறிக்கை செய்துவிட்டு கடந்து செல்வோமாயின் அவருடைய பூரண சமாதானம் நம்மை சூழ வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். அதை குறித்து பிற்பாடு நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர் ஆண்டவர். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லியிருக்கிறார் நமது ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணி நம்முடைய காரியங்களை ஜெயிக்க செய்கிறவராக நாம் இந்த சமூகத்திலும் சரி பரலோகத்திலும் சரி அவருக்குரிய பலனை கொடுக்கிற பிள்ளைகளாக காணப்பட அவர் நம் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதிக்கிற தகப்பனாக காணப்படுகிறார். நம்மை வழிநடத்தும் தகப்பனாகவும் அவர் காணப்படுகிறார். எப்பொழுதெல்லாம் நாம் அவர் துதித்து பாடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் பிசாசானவன் நம்மை கண்டு பயந்து ஓடிப்போவான். அதனால் நாம் தேனிலும் மதுரமான பொன்னிலும் பசும்பொன்னிலும் மேலான நம்முடைய வேதத்தை நாம் வாசித்து சுவாசித்து வாழ்வோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன், வணங்குகிறேன் அப்பா. விசேஷமாக இந்த நாளிலும் ராஜா அப்பா, உம்முடைய தேனிலும் மதுரமான உம்முடைய வேதத்தை நாங்கள் வாசிக்க எங்களுக்கு நீ ஞானத்தை தாரும் ராஜா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வேதத்தின்படி நடக்க உம்முடைய மெல்லிய சத்தம் எங்களிடத்தில் கேட்க நீர் கிருபை செய்யும்பா. விசேஷமாக இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதியும். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் தாழ்த்தி கொடுக்கிறோம். எங்கள் தேவைகள் அனைத்தையும் நீர் பூர்த்தி செய்யும். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்னும் பின்னும் செல்லட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.